ஒரு ஊரில் ஒரு குரு ஒருத்தர் இருந்தார். அவர் குழந்தைங்களுக்கெல்லாம் கதை சொல்கிறத வழக்கமாக வச்சுட்டு வந்தார். ஒரு நாள் குழந்தைங்களுக்கு கதை சொல்லிகிட்டு இருந்தார். சொல்லும்போது, நான் ஒரு கதை சொல்லுவேன், அந்த கதையில் உள்ள அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆ சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து கதையை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் ரொம்ப கவனமாக அந்த கதையை கேட்பாங்க. ஒரு பணக்காரன் ஒருத்தன் பேங்க்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தான். அவனுக்கு மூட்டை நிறைய பணம் எடுத்துகிட்டு போகிறதுனால அவனுக்கு ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் போயிட்டுருக்கும்போது ஒரு 100 ரூபாய் கட்டு மட்டும் 10 ரூபாய் தாளாக இருக்குது, கீழே விழுந்துருது. மூட்டை நிறைய பணம் இருக்க சந்தோஷத்தில் அதை கவனிக்காமல் போயிடுவான். அந்த கட்டுலேருந்து ஒரு 10 ரூபாய் தாள் மட்டும் பறந்து போய் விழும். அது ஒரு குருவியோட கையில் கிடைக்கும். அந்த குருவி அதை எடுத்துகிட்டு போய் பசியால் ஒருத்தன் வாடி போய் சாப்பிட எதுவுமே இல்லைன்னு உட்காந்துருக்கவன் கையில் கொண்டு போய் கொடுக்கும். அவனும் இந்த குருவி கொடுத்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவான். நம்ம பசியோடு இருந்தோம், கடவுள் ஏதோ நமக்கு உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த பணத்தை எடுத்துட்டு ஒரு ஹோட்டல் கடைக்கு போவான். அங்கே போய் 2 இட்லியும் ஒரு காஃபியும் கொடுங்க அப்படின்னு அந்த 10 ரூபாயை கொடுத்து கடைக்காரர்கிட்ட கேட்பான். பைசா வாங்கிட்டு அந்த ஹோட்டல் கடைக்காரரும் இட்லியும் காஃபியும் கொண்டு வந்து கொடுப்பாரு. உடனே இட்லியை சாப்பிட்டுட்டு காஃபியை குடிப்பான். அது 9 ரூபா போக மீதி 1 ரூபா இருக்கும். அந்த 1 ரூபாயை கொண்டு வந்து கடைக்காரர் கொடுப்பாரு. அவனும் சந்தோஷமாக போயிடுவான். அந்த பண மூட்டையிலேருந்து ஒரு கட்டு விழுந்ததில் மீதி உள்ள 99 10 ரூபா கீழே அதே இடத்துல கிடந்துகிட்டே இருக்கும். அந்த பணத்தை யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க. ரோட்டில் வர ஒருத்தன் கையில் அந்த பணம் கிடைக்கும். அந்த பணத்தை எடுத்து எண்ணி பார்த்துட்டே இருப்பான். எண்ணி பார்க்குறதுல அந்த ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்கிறது மட்டும் அவனுக்கு நல்லா தெரியும். 99 ரூபா இருக்குது இந்த கட்டில், 99 10 ரூபா இருக்குது, ஒரே ஒரு 10 ரூபாயை மட்டும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கிடைச்சதே பெருசு, ஆனால் அதை காணோன்னு தேட ஆரம்பிச்சிருவான். அவனுக்கே கீழே கிடைச்சது, ஆனால் அந்த கீழே கிடைச்ச பணத்தை விட அதுலேயும் ஒரு 10 ரூபா குறையுதேன்னு தேடிக்கிட்டே இருப்பான். ஆனால் முதல்ல எடுத்த அந்த 10 ரூபாய் எடுத்தவன் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு கிடைச்ச மீதி 1 ரூபாயும் கொண்டு போய் பக்கத்தில் இருந்த விநாயகர் கோயிலில் அவருக்கு போட்டுட்டு, இன்னைக்கு பசியாத்துனதுக்கு ரொம்ப நன்றி, நீ செஞ்ச உதவிக்கு நான் சாப்பிட்டது போக இருக்க மீதி 1 ரூபாயை உனக்கு காணிக்கையாக போட்டுடுறேன், எனக்கு நல்ல ஒரு வேலையை கொடு, எனக்கு வேலை கிடைச்சதுன்னா நான் வாங்குகிற சம்பளத்துலேருந்து உனக்கு 1 ரூபாய் நான் வந்து காணிக்க தரேன் அப்படின்னு வேண்டிட்டு கிளம்பி போயிடுவான். ஆனால் ரெண்டாவது வந்தவனுக்கு அவ்வளோ பணம் கிடைச்சும் அந்த 10 ரூபா கிடைக்கலையேன்னு ஏக்கத்தில் தேடிக்கிட்டே இருப்பான். இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு குரு கேட்பார், ஏன்பா இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு குழந்தைங்கள பார்த்து கேட்பார். உடனே அந்த குழந்தைங்க அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. உடனே குரு சொல்லுவார், இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழணும். கிடைக்காத ஒன்றை தேடி அலைஞ்சு இருக்கிற சந்தோஷத்தை நம்மளே கெடுத்துக்க கூடாது. இருக்கிறது எதுவோ அது நமக்கு கடவுள் கொடுத்ததா நினச்சி சந்தோஷமாக ஏற்றுக்கணும். இல்லாத தேடி அலைஞ்சு இருக்க நிம்மதியும் கெடுத்துக்க கூடாது. இதான்ப்பா இந்த கதைக்கு அர்த்தம்னு சொல்லி முடிப்பார். நண்பர்களே, நம்மள பல பேர் இப்படி தாங்க இருக்காங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷப்படாமல் கிடைக்காத ஒன்றை தேடி அலைஞ்சு உடலும் மனசும் சோர்வடைஞ்சு நிம்மதியே இல்லாமல் வாழ்கிறாங்க. இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுவோம். இருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.